நீ என்ன வரியால் நான் வரியால்?
நான் நான் நாலு கவி பேசணும்னு பயம் வந்துருச்சு. இதுக்கு முன்னால புடுங்கி விட்டியா கிழிச்சு விட்டியா நீ? இப்ப நான் நாளைக்கு நாலு கவி பேசணும்னு நான் பெரிய சமாதானப்படுத்திடுவேன்.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
நீங்க எதிரி, என் மேல கை வைக்கப்படாது. பேசுங்க. நீங்க
ஏய், யாரும் யாருக்கு எதிரி கிடையாதுயா.
எதிரி, எனக்கு எதிரியா? இப்ப நான் பேசுவேன். நீங்க என்கிட்ட பேசி வெற்றி பெறுங்க.
நான் உண்மை எதிரியா நினைக்கலையே.
நான் உங்களை எதிரியா நினைக்கிறேன். பா சிரிக்காதப்பா.
விரல் நிறைய மோதிரம் வேண்டும், விறகு இருவ போன்ற வேண்டும், இடையில் பஞ்சேடு பட்டினி வேண்டும், அவர் குரு கூட நஞ்சேடு வேண்டும் நன்று.
மூசிக வாகன மோத கஸ்த வாமன ரூப விளமித சுத்த விக்ரம விநாயக பாத நமஸ்தே.
பரவாயில்லப்பா, ரொம்ப சிறப்பா உண்மையாவே நீங்க பேசுறீங்கன்னா பாராடக்கூடிய விஷயம் அதுல. போட்டிலும் போட்டு பருகுடாவடி கூட்டம் தொட்டு சொன்ன சொற்களை மாற்றி மாற்றி கூட்டினும் அவர் கொடியர் அவர் சொன்னார்கள்.
உள்ள பெருகோயில் ஊடல் பாறை வளர்ப்பை வாய்கோவாசல் கள்ளத்தேஜர் ஜீவனைய சிவனையும் கள்ளப்பிழைத்தும் கால வழிவிடக்கே.
உண்மையாவே நீங்க போட்டுக்க பட்டைக்கும் நீங்க பேசுற பேச்சுக்கு பொருத்தமானது. நல்லா இருக்கணும்.
பரவாயில்ல, பேசு.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
பேசுறீங்க. மிருதகட்டை ஏறினியா கிரட காலம் வெட்டி விடுவேன். உள்ள போமா, உள்ள போமா.
டயமாச்சுப்பா. அப்பா இருப்பா, மணி என்னாச்சுப்பா?
என்னடா மணியாச்சு முடியாச்சு?
டயமாச்சுப்பா.
நீ போயா முதல்ல. எத்தனை மணி ஆனாலும் அசிங்கப்படுத்துவேன்.
பெரிய மனுஷன் வந்திருக்காரு.
அன்னைக்கு மட்டும் நான் டைம் மணி விட்டியா?
அது அன்னைக்கு, அது இன்னைக்கு.
என்ன நொண்டைக்கு? நீ போயா உள்ள, உள்ள
டயமாச்சுப்பா.
தேவையில்லாம இசைக்கலைஞர் பூரத்தையும் வரட்டுற மோகன்தாஸ் வந்து ஏறி உட்கார்ந்தாலும் உட்காராதுன்னு இருக்க. ஜோதி என்ன
நீங்களா நானாங்களா பார்க்கணும்.
வேண்டாம்,
என்ன நோண்டா பெரிய ஆளு இப்ப நீங்க புடிங்கிட்டியா கிழிச்சு விட்டியா? நீங்க இப்ப யாரு கிழிக்கிறா பாப்பா?
நீ வம்பு வேணாமியா, வள்ளியை சந்திக்கிற நேரம் வந்துச்சியா?
என்ன வட்டியை சந்திக்கிறீங்க? நான் கூப்பிட்டாதான் என் தங்கச்சி வரும். நான் கூப்பிடாம என் தங்கச்சி இந்த இடத்துக்கு வராது.
புத்திமான் பலவானாவான் பலமுலான் புத்தியற்றால் எத்தனை விதத்தில் மீது வந்தீர்கள். மற்ற சீதை குடுமையை கூட்டி சென்று உட்டுவ கிணற்றில் சாய ஓலாம்.
தோல்வியை சிவையில் வெளியேறுவேன் தூவல் மதிசூடி காடுடைய துணைப்படி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏருடைய வடநாடுடைய நாற்பது தேர்தல் செலுத்த பேருடைய பிரம்மா பிரபுவே பெம்மான் இவன் என்றோ. யாருமே இல்லை. ஐயா யாருமே இல்லை. அவர் உங்களை ஏமாத்துறாரு. யாரும் இல்லை.
இப்பதான்டா சொல்லிட்டு உள்ள போனாங்க.
உள்ளதுக்கு எல்லாம் படுத்து கிடக்குறாங்க. யாரும் கிடையாது.
அருமுகனி அருமணம் கொண்டுவோ கருமுகனி எட்டி மாமாம் இருமுகனி யானை மகனான் நரமுகன் நாமத கென்சோடு நானே.
மந்திரம் விடமாட்டேன், விடமாட்டேன்.
என்னை பிடிக்க நீ
மூஞ்சி வாரம் உடைஞ்சாலும் விடமாட்டேன்.
மந்திரமாவது நீர் சொல்லுங்க.
மந்திர மாத நேரு வானவர் வேலர் செந்தூர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயன் திருநீர் என்று பாடி வைத்திருக்கிறார்.
சுந்தரம் மந்திரமாவது நீர், வானவர் மேல நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது தந்திர தந்தி தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்தூர் வாயுமே திருவாலவேந்தர்.
துதிக்கப்படுவது செந்தூர் வாய்மை. ம் பேசல
சிறப்பு சிறப்பு சிறப்பு. வெட்டணுமே வெத்தனமே வெல்லலாம். அப்படியா அப்படியா?
பேசு.
இன்னும் பேசுறீங்களா?
பேசுங்க பேசுங்க.
இல்ல முடிச்சிடணும்னு நான் பாக்குறேன்.
நான் முடிக்க விரும்பல.
இல்ல நீங்க அசிங்கப்படணும்னு நினைக்கிறீங்க.
நான் பாப்போம் யார் ரசிக்கப்படுறேன் பாப்போம்.
அப்படியா? வெட்டனவே மெத்தனவே வெள்ளலாம் வேலத்தில் பட்டும். இதை முடிக்குமா வேணாமா?
வேண்டாம் பேசுகிட்டு
சரி,
தோல்வியை கண்டு அச்சுவோம்.
இல்ல நீ அசிங்கப்படக்கூடாதுங்கிறக்காக நான் பாக்குறேன்.
நான் அசிங்கப்பட மாட்டேங்க. பேசுங்க நீங்க.
வெட்டனவே மெத்தனவே வெள்ளலாம் வேலத்தில் வேணாங்கிறேன் நானு.
ஐயா ஐயா பேசுங்க நீங்க. உங்களுக்கு மறந்து போச்சா கவி? வெட்டுனாங்க வெட்டுனாங்க கிடக்குறீங்களே.
வெட்டுனாங்க வெட்டனவே மெத்தனவே வெள்ளலாம் வேலத்தில் பட்டும் கோல் போய் வேணாங்கிறேன் நானு.
ஐயா ஐயா வேணாங்க. ஐயோ ஐயோ உங்க காலில் விழுந்து கும்பிடுற போட்டிக்கு வாங்க.
போட்டிக்கு வருவா? ஏன்னா போட்டிக்கு வரங்க கெஞ்சுற, அவன் சண்டைக்கு வருவான்.
உங்க
ஏன் என்ன கெஞ்சுற?
நீங்க என்ன சட்டைக்கு வாங்க, பேசி பாப்போம்.
வெட்டனவே மெத்தனவே வேளாண் வேலத்தில் பட்டும் கோல் பஞ்சு பயாது நெட்டிருப்பு பார்க்கிற கூடாமலை பசுமரத்தின் ஆணி இருக்கிற கூடுவன் சொன்னார்களே.
காய்வுக்கு கல்விக்கு அழகு மரமானம், கோவிலுக்கு அழகு கோபுரம், வயலுக்கு அழகு சென்னல், நாவிற்கு அழகு சொல் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
தம்பி, எத்தனையோ காவலர்ல பார்த்திருக்கேன், ஆனா இவ்வளவு கவி பேசின காவலர்கள் நான் பார்க்கலப்பா. வேணாப்பாங்கிறேன் நானு.
பேசுங்கன்ட்டு
டேய், நீ உண்மையாவே நீ நாரதருக்கு தான் படிச்சிருப்பியோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குடா. டேய், நீ நீ பப்புனா இல்ல நாரதலானே எனக்கு தெரியலையா?
பேசுங்க. நீங்க நீங்க பேச நீங்க பேசல நான் இங்கே தொங்கிடுவேன்.
சண்டைக்கு இப்ப மூட்டையை கட்டிட்டு அலையிற. சரி, உன் உயிரை காப்பாத்துறக்காது. சரி தொங்கு, நான் போயிட்டு வரேன்.
என்னக்கா
ஐயோ,
உன் வாய் சும்மாவே இருக்காதாக்கா? நீ வந்தவனே என்னை கல்லை விட்டு அடிப்பேங்கிற, அவர் வந்து உட்கார்ந்ததுக்கு நீ தான் கிளப்பி விட்டாங்கிற.
சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி வந்துவிட்டால் சோதனைகளை சுருக்கென்று சொல்லிட்டு படுவார்தாம் என்று சொன்னார்களே.
கார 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 காவலி காவலன் போற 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 போடு என்ற புண்ணியன் மாற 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 மாமியார் ஏறவே சார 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 சரக்கு போட்டு தூங்கவே.
இந்த கவியை நான் கேள்விப்பட்டதே இல்லடா.
புதுக்கவி புதுசா எழுதிருக்கீங்க.
மாற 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 மாமியார் ஏறவே சார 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 சரக்கு போட்டு
சரக்கு போட்டு தூங்குவேன் புதுசா எழுதிருக்கேன்.
சொல்லி செய்வா செய்யா சொல்லாமலை செய்வாரியா சொல்லி செய்வாக்கியவர்களை குலமான வெற்கின பலாமவே பதில் என்ன.
அருவா மீச கொடுவா பாருங்க, ஆறு முகம் கையை வச்சா தூள். கவி
வித்தியாசமான கவியா இருக்குது இந்த மாதிரி கவி.
எழுதிருக்கும்ல, எழுதிருக்கு.
நான் வரப்புயர நீர் உயர நீர் உயர நெல் உயர நெல் உயர குடி உயரும் குடி உயர கோல் உயர கோல் உயர நாம் உயரம் அப்படின்னு சொன்னார்களே.
ரெண்ட காக்கா கொண்ட காரி ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
மற்கொண்ட வெண்பியத்தால் மாநகர் விட்டு போவே சொற்கடமாவின் சுவை யாரும் இல்லை முற்கொண்ட வரைக்கும் வேண்டுதல் உங்கள் எற்கொண்ட ஒன்று இல்லாத நடிச்சு உரை நானே.
ஏன் உச்சி மண்டையில சூரங்குது, ஒன்னா நான் பார்க்கல கிருக்குது, ஒண்ணு கிடைக்குமோ சொல்றது.
குமரமிட்ட குலவரை கூத்தரை திருமணமற்ற திரியும் தருகிறேன் திருமண ஊர் வாரம் நீர் அமுதம் என்னும் இளம்புவாசான் நானே.
என் பேர் படையப்பா, இளவரச அடையப்பா, என்ன ஆளுக்கு சின்ன உடையப்பா.
ஆலியான் பலி என்னே அவர்களது ஆலிவரை மன்னித்தாமே பூனியான் பூனே புறமரைத்த பொற்சலையில் பூட்டுகின்ற நானே அகல நடவண்டு வாழ் நானே.
துப்பாக்கி துப்பாக்கி ஏ துப்பாக்கி ஓ துப்பாக்கி தூவும் மலை.
அகமது இடத்துல ஆதி முதற்ற உலகம் என்று சொன்னார்கள்.
கற்க கசடற கற்ற பிறக்க கற்றுத்தந்த வாத்தியாரை
செல்வம் அளிச்சல் செவி செல்வம் செல்வம் செல்வத்தாம் தலை என்று பாடினான்.
பட்டத்தில் வழக்கினை மாதருக்கு தொப்பலுக்கிற பெருகிறேன் என்றார்.
உழுதுண்டு வாழ்வார் மற்ற தொழுது பின் செல்வார்
யாரா வர நாகூருக்கு நீகூருக்கு நாகூருக்கு தொழிலுக்கப்பட்டு
யாதனை யாதன் நினைஞார் ஓதல் அதனை அதனை இல்லை என்று பாடினானே.
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா?
இறந்தார் இறந்தார் அழைய சிரத்தை துறந்தார் துறந்தார் துணை என்று அழகா
அதான் அலாக்கு முக்கா அலாக்கு முக்கா அலாக்கு முக்கா அலாக்கு முக்கா.
பாறை சுமந்த படப்பெருமை பங்கிக்கு வீரம் இல்லை இருபது செஞ்சரியா பூணு திராவிட நஞ்சுடையாய் தூர நடுகின்ற பண்ணானே.
எங்கிட்ட மோதாத எங்கிட்ட மோதாத மூச்சு போற உடச்சு போற.
பொங்க உங்க வாழ்வில் அடியாருமே பொங்கு கடந்த பொற்சேரி திங்களையும் தெய்வத்திற்கு ஒரு ஏறிய மாமே இறங்கின்ற வாழ்நானே.
மன்மத ராஜா மன்மத ராஜா கன்னி மனச கில்லாது.
ஐந்திலே ஒன்று பட்டால் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாக ஆரிய தாக்கி ஐந்திலே ஒன்று விட்டு அழகிய நகினாரூரில் ஐந்திலே ஒன்று வைத்து அழகிய ஆஞ்சநேய பெருமாள் சொன்னார்களே.
கழித்து பொல்லா கழித்து பொல்லா கவட்டையில புண்ணா.
காயம் அது பொய்யடா அவன் காட்டது பொய்யடா மாயவனா குயசம் மண்பான ஓடலா என்று பண்ணானே.
ஊதா கலர் பண்ண ஊதா கலர் பண்ண பிடிச்சி அவன் வேலை அப்ப
ஊத்துக்குழியை மண்ணை எடுத்து உதிரப்புல ஒன்றை செய்து வாய்த்த உயர மண்ணு மாட்டம் ஒரு யோட்டுக்காத ஆறாவது என்று பாடினானே.
துப்பா துப்பா.
இருவருவன் சேர்த்து ஒருவர் வெண்ணை இருந்து வாழ வைத்த சொல்லி அருமையாக இருந்தார். அரை காசு கூட ஆதாயம் என்று ஆதாயம் எந்த ஊரில் இருந்தவர்கள் அந்த ஒரு செய்தி அறிகிறோம். மற்றவர் முப்பாலும் பால முழு அப்பாலும் பால் என்று பையனுடைய வளர்ந்து பார்வையை வளர்ந்து வைக்கிறோம்.
சாமி உன் காலை விழுந்துட்டேன் சாமி. நான் ஒரு டப்பி பேசியா இப்படியாச்சும் பில்டப் பண்ணி நல்லா பேர் பார்த்தேன். அதையும் கெடுத்து
ஏண்டா கொஞ்சம் அசந்திருந்தா நீ முதல்ல போட்ட ஓடுக்கு உண்மையாவே நான் உள்ள ஆண்டா இருக்கணும். என்ன திமிரு தெனாவட்டு பேசி பாரு முடிச்சா ஏண்டா. ஆனா ஒரு விஷயத்தை பாராட்டலாமியா, எவ்வளவு அழகா ஆன்மீக சிந்தனை உள்ள கவிகள் எல்லாம் படித்து மக்கள் மத்தியிலே நீங்கள் பரவசமாக அதை பேசியதற்கு முதல்ல
அப்படி மிரட்டி அருவா மீச கொடுவா போற ஆன்மீக கவிதாங்க. ஆமா, அருவா மீச கொடுவா பார்வை ஆறுமுகம் கையை வச்சா தூள் இருக்குல்ல, அது ஆன்மீக கவிதான்.
என்ன அருவா மீச அது என்ன ஆன்மீக கவிதை? அது எந்த தெய்வத்தை பத்தி?
அது அது திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
ஆமா,
அருவா மீச என்ன மீசைங்கிறா முருகப்பெருமா இருக்கு?
இல்லைங்க, இப்ப சூரசம்ஹாரம் நினைச்சில்ல, அந்த சூரபதுமனை வதம் செஞ்சாரு.
ஆமா ஆமா,
அருவா மீசை கொடுவா பார்வை சூரபதுமன்.
அவனுக்கு தான் அருவா மீச பார்வை.
அதான் சூரனுக்கு அதான் கொடுவா பார்வை சூரன். ஆறுமுகம் கையை வச்சா தூள்.
அப்படின்னா
இந்த ஆறுமுகம் வேளால போய் குத்துனாருல, ஒரு பக்கம் மயிலா ஒரு பக்கம் சேவலா தூளா போயிட்டார். அதான் அருவா மீசை கொடுவா பார்வை ஆறுமுகம் கையை வச்சா தூள்.
எப்பா உண்மையாவே இப்படிப்பட்ட விளக்கத்தை நான் இந்த இப்படி ஒரு அது அது ஆன்மீக கவியா?
அண்டை காக்க கொண்டக்காரி அது. ஆமா,
அது என்ன அண்டங்காக கொண்டக்காருன்னு?
அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்கா ரெண்டக்கா அப்படின்னா அண்டம் என்றால் உலகம்.
உலகம்
இந்த உலகத்தை கட்டி காப்பது சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவபெருமானுக்கு ரெண்டு முன்னாட்டி.
கொண்டக்காரினா
அந்த கொண்டையில ஒரு பொம்பளை வச்சிருக்காருல கங்கை, அது உடம்புல பாதி பார்வதி.
ஆமா, ஆமா,
அதான் அண்டம் காக்கா கொண்டைக்காரி ரெண்டு அக்கா ரெண்டு அக்கா.
ரெண்டக்கா ரெண்டக்கான்னு யாரு?
அதான் கங்கையும் பார்வதியும் ரெண்டு அக்கா ரெண்டு அக்கா.
ஆனா இவ்வளவு அழகான ஆன்மீக கவிதை.
ரொம்ப சிறப்பா.
ஊ சொல்றியா ஊ சொல்றியா சொல்லு.
ஏய் இது இது எப்படி? இது ஆன்மீ எப்படி?
இது வந்து முக்கியமான கவி. எந்த வேலையை சொன்னாலும் பிள்ளையார் சுழி போடணும்.
ஆ ஆமா.
பிள்ளையார் சுழி எப்படி போடுவான்?
ஆ ஊ ஆ
ஊ போடுவான். அதான் ஊ போடுறியா இல்லை ஊ போடுறியா?
ஊ பொரியல ஊ ஊ ஆஹா, நல்லா தெளிவா கவியெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்.
ஊ ஊ போடுறியா?
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
சந்தோஷங்க.
இது இப்படியே இருக்கட்டும், தொடரட்டும். இன்மை நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டு மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி. உங்களை பற்றி தெரிந்து கொள்ள.
என் பேர் என் பேர் வீரத்தேவன், எங்கள் அப்பா பேர் நம்பி தலைவர், எங்கள் அம்மா பேர் ரங்க மோகினி.
ஏ நீ யாருன்னு சொல்லு, அதை முதல்ல சொல்லியா? நீ யாருன்னு சொல்லு. உனக்கு பிஸ்கட்டு முதல்ல முக்கியம். பிஸ்கட் வந்துச்சு.
அக்கா
ஆ உன்னை திட்டினதுக்கு பிஸ்கட்டும் பணமும்.
பேருக்கா பேர் சொல்லாத அக்கா. இவ்வளோ அடி வாங்கினதுக்கு எனக்கு ஒரு பிஸ்கட்டு நூறுரூவா காலையில் மஞ்சள் பத்து போடுறதுக்கு, மஞ்சள் வாங்குறதுக்கு.
சரி, தலைவியமாய் வணங்கி.
நன்றி நன்றிக்கா. பாராட்டி எனக்கு அன்பளிப்பளித்த பாசமிகு அன்பு சகோதரிக்கு நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம். ஆ வாங்க அம்மா. ஐயா சாமியோ, ஐயா சொல்ல.